பாளையம் அருகினில் புதிய வீடு விற்பனைக்குங்க. அதாவது 2 சென்ட் இடத்துல முன்னாடி மொத்தம் 6 சென்ட் இடம். முன்னாடி ஒரு வீடுங்க, இது பெரிய வீடு. பின்னாடி லோ பட்ஜெட்டில் டபுள் பெட்ரூம் ஓட, அதாவது சாரி சிங்கிள் பெட்ரூம் ஓட ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், ஒரு ஹால். வீடு அம்சமாக இருக்கும். லோ பட்ஜெட்டுங்க, ஸ்கொயரான இடம். கதை கொஞ்சம் சாத்துங்க அப்படியே.
இல்லை, பூட்டலைங்க.
போடலைங்க ஐயா, வருவாருங்க.
சவுண்டு பூட்டல பூட்டல.
லைட் ஆஃப் பண்ணாதீங்க, போடுங்க, ஒரு நிமிஷம் போடுங்க.
அப்படியா?
போடுங்க.
ஆ.
10க்கு 16 ஒரு ஹாலு. 10க்கு 11 ஒரு கிச்சனுங்க. கிரானைட்டோட கிரானைட் செட்டு. செல்ஃபோட இருக்குது. 10க்கு 11 ஒரு பெட்ரூமுங்க. அட்டாச் பாத்ரூம், வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. ஸ்டோர் ரூம் மேலே வந்து கேப் விட்ருக்காங்க, ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 27 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு 25 லட்சம் ஃபைனல் ஆகும். வெளியே ஒரு அவுட்ரு பாத்ரூம் இருக்குது. ஸ்டெப்பு கடியில் வாஷிங் மிஷின் ஸ்டோரேஜ் இருக்குது. போர் இருக்குது. Area VIPs area.